வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்ல இருந்து. இன்றைக்கு ஒரு பதிவு போட போறேன்னு என்ன சொன்னா, ஜெர்மனில வந்து முன்ஸ்டர்ல இருக்கும் எங்களோட சின்ன அண்ணியின் வீட்டு தோட்டம். அவர்கள் வந்து பல வருடமாக வீட்டு தோட்டம் செய்து வருகிறார்கள். அவ்வளோத்துக்கு அழகாக அந்த தோட்டம் இருக்கும். நிறைய போன தடவை வந்து பாவக்காய் வந்து எண்ணில் அடங்காத பாவக்காய் வந்து பறிச்சிருக்கார்கள். அதே மாதிரி பச்சை மிளகாய், கத்தரிக்காய், பூசணிக்காய், வாழைக்கண்டும் வச்சிருக்கிறார்கள். அதில் அங்கே வந்து பேரிக்காய், ஆப்பிள் எல்லாம் எல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த க மரக்கறி, அதாவது காய்கறிகள் வந்து எல்லாம் அந்த மாதிரி காய்ச்சி வந்திருக்குது போன தடவை. இந்த தடவையும் அதே மாதிரி தான் வைத்திருக்கார்கள். இப்போ ஆரம்ப கட்டம். இப்போ இந்த மிளகாய் கண்டு, கத்தரி கண்டு, பாவல் கண்டு, பூசணி எல்லாம் நட்டிருக்கிறார்கள். அப்போ அதை வந்து இப்போ படம் அண்ணர் எனக்கு படம் பிடிச்சி அனுப்பியிருக்கிறார். அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன், பாருங்கோ. இனி பிறகு தொடர்ந்து அண்ணரோட பதிவுகளையும் அண்ணி அங்கே செய்கிற தோட்டத்தோட பதிவுகளும் தொடர்ந்து உங்களுக்கு போட்டு கொண்டிருப்பேன். என்னென்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு அழகாக பராமரிக்கிறார்கள். அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்கண்டு கீழே வந்து வல்லாரை வந்து பாருங்க முளைச்சி கொண்டு வருது. சாடிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கண்டு, இது வந்து ஸ்ட்ராபெரி மிளகா கண்டு நிறைய இருக்குது. எங்களுக்கும் ஒரு ரெண்டு மூன்று வருஷத்துக்கு முன்னே நாங்கள் போயிருக்கும் போது கூட நிறைய பச்சை மிளகாய் எங்களுக்கு தந்தவர்கள். வீட்டை சுற்றி வெளியில் வந்து இருக்கிற இடம் எல்லாம் வந்து இந்த காய்கறி, அது வந்து குளிர் காலங்களில் ஒன்றும் செய்யலாதானே, வெயில் காலங்கள்லாம் செய்து எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு உங்களோட வீட்டு வீட்டுக்கு பின்னாடி இடம் இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி தோட்டம் செய்து பார்க்கலாம். அதில் கிடைக்கிற பலன்கள் நிறைய. முக்கியமாக வந்து எங்களோட ஊர் பாவக்காய், மற்றது இந்த பைத்தங்காய், கத்தரி, பூசணி பாருங்கள். எந்த மாதிரி எங்கே இடம் இருக்கோ எல்லா இடமும் காய்கறி மேலே கீழேன்னு சொல்லி சாடிகள் எல்லாம் வச்சிருக்கு. நல்ல வடிவாக இடம் விட்டு தாராளமாக இந்த கொடி படறதுக்கு வேண்டிய மாதிரி எல்லாம் பூசணி, நான் நினைக்கிறேன் இந்த நீளத்துக்கு வந்து அந்த மாதிரி பாவல் கொடி, பூசணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் கன்றுகள். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நல்ல வடிவாக வளர்ந்து வந்துடும். இப்போ அது ஆரம்ப கட்டம் தானே. இதில் வந்து இந்த பேரிக்காய் மரம் அது நல்லா சின்ன சின்ன காய்கள் வந்திருக்கு. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊர் கீரை நிறைய போட்டிருக்கார்கள். அது அதோட வந்து அதுக்கு இடையில் வந்து மிளகாய் கன்று இருக்குது. அதுக்கு இடையில் வந்து இந்த கீரை போட்டிருக்கார்கள். கீரை வந்து கொஞ்ச நாளில் பிடுங்கி எடுத்துடலாம் தானே. அப்புறம் வந்து மிளகாய் கன்று நடந்து வந்து வளர்ந்து வந்துடும். அதே மாதிரி சுத்த வர எல்லா இடத்துலையும் வந்து இது கீரை, எங்களோட ஊர் தண்டு கீரை நிறைய போட்டிருக்கார்கள். பக்கத்தில் என்ன சொன்னால் நானும் போய் எடுத்து வந்துடுவேன். கீரை நிறைய கிடக்கு. இது வந்து கத்தரி கண்டு, மிளகா கண்டு எல்லாம் கலந்து வச்சிருக்குது. இடமெல்லாம் அந்த புல் இல்லாமல் சுத்தமாக இருக்குது. பல்லாரை இது பார்த்திங்கன்னா பாவல் வந்து கொடி ஓடிருச்சு. இப்போ இன்னும் இன்னும் ஒரு மாதத்தில் வந்து காய் காய்க்க வலிக்கிட்டுரும். அதே மாதிரி தான் இந்த கத்தரி, தக்காளி வெளியில் தோட்டத்திலே நட்டுருக்குது. இது சாடியில் வந்து ஒவ்வொன்றும் வச்சுருக்கு. பாவக்கண்டு நிறைய இருக்குது. மற்ற எங்களோட ஊர் பைத்தங்க, அது வந்து அந்த நீளத்துக்கு நட்டுருக்குது. அது பைத்தங்க, எங்களோட ஊர் நீள பைத்தங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையான அத்தனை காய்கறியும் போட்டிருக்கார்கள். இது வந்து எங்களோட ஊர் சின்ன வெங்காயம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கும் இருக்குது பக்கத்தில். பைத்தன் எங்களோட பைத்தன் செடி நிறைய இருக்குது. நீ போக போக வந்து நீ வளர்ந்து வந்தால் தான் பார்க்க நல்லா இருக்கும். இது வந்து பீட்ரூட். வீட்டை சுற்றி கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் வந்து சுத்த வர இந்த காய்கறி தோட்டமாக இருக்குது. பார்க்க வடிவாக இருக்குது. தொடர்ந்து பதிவு போடுறோம் பாருங்கோ. காவலுக்கும் ஒரு ஆள் நிற்கிறார். இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் வந்து இன்னும் நல்லா வளர்ந்து வந்துடும். அதுக்கு பிறகு நான் வந்து படம் பிடிச்சி போடுறோம் பாருங்கோ. வேறு என்ன உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.